ஹாய் ஹலோ ஃப்ரெண்டு, இன்றைக்கி நம்ம புளிச்சக்கீரையை பற்றி தாங்க சொல்ல போகிறோம். இந்த புளிச்சக்கீரையை ஒரு சில ஊரில் வந்து kaasaraikeerai சொல்லுவாங்க, கோபுரா பச்சடின்னு கூட சொல்லுவாங்க. இந்த புளிச்சக்கீரையில் வந்து விட்டமின் ஏ, விட்டமின் சி, இரும்பு சத்து, கால்சியம், பாஸ்பரஸு, அப்புறம் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கண் பார்வை திறன், இது எல்லாமே சரி பண்ணுறதுக்கு இந்த புளிச்சக்கீரை ரொம்ப உதவுதுங்க. ஒரு சில மக்களுக்கு புளிச்சக்கீரை பார்த்தாலுமே பிடிக்காது. ஆனால் இதில் நிறைய நன்மைகள் இருக்குது. தயவு செஞ்சு இதை வந்து ஹைக் பண்ணாதீங்க, இதை வந்து நல்லா சாப்பிடுங்க. இது வந்து ஈஸியாக சாப்பிட்றதுக்கு நான் சூப்பரான மெத்தட் சொல்கிறேன். இதை எப்படி செய்யலாம், எப்படி செஞ்சால் ருசியாக இருக்குன்றத சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நான் பதினஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்துக்கிட்டேன், ரெண்டு கனிஞ்ச தக்காளி பழமாக எடுத்துக்கிட்டேன், பதினஞ்சு வரமிளகாய் எடுத்துக்கிட்டேன், அதேமாதிரி பதினஞ்சு பல் பூண்டும் எடுத்துக்கிட்டேங்க. இது அப்படியே நான் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கிட்டேன். உங்களோட சாய்ஸு, நல்லெண்ணெய் விட்டாலும் ஓகே, ஆயில் இந்த எண்ணெய் விட்டாலும் ஓகே, எந்த எண்ணெயாக இருந்தாலும் கொஞ்சம் அதிகமாக ஊற்றிக்கோங்க. இதோட நான் வரமிளகா பதினஞ்சு வரமிளகாவும் நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா பூண்டு போட்டுக்கிட்டேன். பூண்டு கூட அந்த சின்ன வெங்காயம் போட்டுக்கிட்டேன், நல்லா வதக்கிட்டேன். வதங்கினதுக்கு அப்புறமா நான் என்ன பண்ணுறேன்னா தக்காளி பழத்தை போட்டுக்கிட்டேன். தக்காளி பழம் நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு ரெண்டு தக்காளி பழம் நல்லா கனிஞ்ச தக்காளி பழமாக இருக்கணும். நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கினதுக்கு அப்புறமா கீரையை நான் அலசி எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த கீரையை பாருங்கள், பார்க்க தான் நிறையா தெரியும். இது வதங்கிடுச்சுன்னா ரொம்ப கம்மியாக தாங்க ஆகும். இப்போ பாருங்கள், இதை நல்லா வதக்குங்க, எண்ணெயிலே வதக்குங்க, சரிங்களா? எண்ணெயிலே வதக்குறது தான். இப்போ பாருங்கள் பாருங்கள் இவ்வளோ தான் வந்திருக்கு பார்த்தீங்களா? இதை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா நல்லா ஆற விட்டுருங்க, சரிங்களா? கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்குங்க, வதக்கும் போதே உப்பு போட்டுக்கோங்க. நான் வதங்கினதுக்கு அப்புறமா நல்லா நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நான் ஒரே ஒரு பச்சை மிளகா போடுறேங்க. அது காரம் பத்தாது, அதுவே காரம் பத்தாது. பதினஞ்சு வரமிளகா போட்டிருக்கேன், ஆனால் காரமே பத்தாது. ஏன்னா இது புளிப்பாக இருக்கும்ல. ஸோ அதனால் ஒரே ஒரு பச்சை மிளகா நான் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த பச்சை மிளகாவை போட்டு கொஞ்சம் நேரம் நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதை நல்லா ஆற விட்டுருங்க, சரிங்களா? ஆற விட்டுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா இதை அப்படியே மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. ஓகே, இப்போ நான் அரைச்சிட்டேன். இங்கே பாருங்கள், கொர கொரன்னு அரைச்சிருக்கேன். ரொம்ப மழை மழைன்னு அரைக்காதீங்க, கொர கொரன்னு அரைச்சிருக்கேன். இப்போ இதுக்கு நம்ம தாளிப்பு கொடுத்துக்கலாம். கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். இது கூட வந்து பூண்டு லைட்டாக போட்டுக்கிட்டேன், ஒரு வரமிளகா, ஜீரகம், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வ வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருந்த கீரையை இது கூட இந்த எண்ணெயிலே வதங்கணுங்க. இது போட்டு தாளித்து எடுத்துக்கலாம், ஓகேங்களா? ரொம்ப ருசியாக இருக்குங்க. நான் சொன்ன மெத்தட் மாதிரியே நீங்களும் சா செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள், அவ்வளோ ருசியாக இருக்கும். இந்த கீரையை வந்து இன்னும் நல்லா சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், இப்போ ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ண சப்போர்ட் பண்ணுங்கள்.